அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போவோம்.
நீங்கள் இப்போ பார்க்குற சாரி செட்டிநாடு காட்டன் சாரி தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து ஃபுல்லாகவே த்ரெட் வீவிங் தான், ஜரி பார்டர் கிடையாது. த்ரெட் வீவிங்கில் பண்ணியிருக்கும். சிலதில் ஜரி பார்டரும் இருக்கும். மேக்ஸிமம் த்ரெட் வீவிங்கில் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கோபுரம் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அந்த கலர் பாருங்கள், ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டெய்லி அப்டேஷன் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்ன மாதிரி சாரீலாம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டரில் வரும். இந்த சாரீக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸு கிடையாது. அதனால நீங்கள் மேட்சிங் ப்ளவுஸு, கலம்காரி ப்ளவுஸு வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா கட்டாயம் கிடையாது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு கிடைக்கும். இந்த கம்மி விலையில இந்த சாரீ கிடைக்கும்போது ஆஃபீஸ் போகிறவங்க நிறைய இந்த சாரீ வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு இது மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுமே ஈஸி தான். அப்படியே கட்டிட்டு போனாலும் கட்டிட்டு போகலாம். இல்லை நான் ஸ்டார்ச் போட்டு தான் கட்டுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம். இது வந்து எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் சூட் ஆகிற மாதிரியான சாரீ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய பேருக்கு வந்து சாரீ மெயின்டைன் பண்ணுறதுல பல கஷ்டங்களும் இருக்கும். அதுக்காக ஸ்டார்ச் போடணுமா வேண்டாமா, அப்புறம் அயன் பண்ணது எப்படி அயன் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் ஸ்டார்ச் போட்டு தான் அயன் பண்ணாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டார்ச் வந்து நீங்கள் ஸ்டார்ச் போடுறீங்க அப்படின்னா மைதா மாவு அந்த மாதிரிலாம் எதுவும் கலக்கி போடாமல் உங்கள் வீட்டில் சாதம் வடிக்கிற தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் சேலையை துவைச்சிட்டு அந்த சாதம் வடித்த தண்ணியில் முக்கிட்டு நார்மலாக எப்படி காய வைப்போமோ அதை மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கலர் தான், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இதில் இருக்க ஒவ்வொரு சாரியும் அழகாக இருக்கும். இதில் நிறைய வெரைட்டி சாரீ இருக்குது. அதாவது அந்த த்ரெட் ஒர்க்கில் கூட டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பார்டருக்கும் ஒவ்வொரு மாதிரி.
நம்ம வீட்டில் எவ்வளவோ சாரீ வச்சுருப்போம், ஆனால் எந்த சாரீ கட்டணும்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் பொறுமையாக இந்த சாரீ தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த சாரீ உங்களுக்கு அழகாகவே இருக்கும். அதே மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸை எடுக்கும்போது நமக்கு என்ன கலர் போட்டால் நல்லா இருக்கும் நமக்கு தெரியணும். அப்போ தான் நீங்கள் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சூட் ஆகும். நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறாங்க எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காம கூட போகலாம். அதனால எப்போவுமே ட்ரெஸ் எடுக்கும்போது உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு கம்ஃபர்டபுளான சாரியை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.